சபையோர் அனைவருக்கும் வணக்கம் நான் திருப்பத்தூர்லேருந்து வந்துட்டு எம் கந்தசாமி பேசுகிறேன் ஒரு சின்ன விண்ணப்பமாக இருக்கலாம் அவங்களுக்கு இந்து மதத்துக்கும் முஸ்லீம் மதத்துக்கும் ஒரு சில வேறுபாடுகள் இருக்குது அதே சமயத்தில் ஒற்றுமைகள் இருக்குது ஒற்றுமையில் இருக்குது வேறுபாடு என்பது சொல்கிறதுல இந்து மதத்தில் உள்ளவங்க சிலை வழிபாடு சொல்கிறாங்க ஆனால் இஸ்லாமில் சிலை வழிபாடு கிடையாதுன்னு சொல்கிறீங்க ஆனால் ஹோபத்துலா என்பது இறைவனால் இறக்கப்பட்ட கல் அதத்தையும் வச்சு வழிபடுறீங்க ஆகவே இந்து மதமும் கிறிஸ்தவம் முஸ்லீம் மதமும் அதில் ஒன்றுபடுது ஆனால் நீங்கள் இல்லை அப்படிங்கிறீங்க இறைவனால் இறக்கப்பட்ட கல் நீங்கள் கல்லாக வழிபடுறீங்க நாங்கள் சிலையாக வழிபடுறோம் இது சம்மந்தம் சற்று விளக்கம் மொத்தம் சரிமையாக அதாவது காபா என்ற மக்காவில் ஒரு ஆலயம் இருக்குது காபான்னு சொல்லி அந்த ஆலயத்திற்கு போய் முஸ்லீம்கள் வழிபடுறாங்க சகோதரர் கேட்குற கேள்வி என்னென்னு கேட்டால் நீங்கள் உருவ வழிபாடு சிலை வழிபாடு இல்லைங்கிறீங்க இந்துக்களாகிய நாங்கள் வந்து சிலை வழிபாடு இருக்குங்கிறோம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நீங்கள் கபாங்கிற ஒரு கல்லை தான் போய் என்ன செய்கிறீங்க வழிபடுறீங்க அப்போ உங்கள்ட்டையும் ஒரு வகையில் அந்த சிலை வழிபாடு இருக்கத்தானே செய்யுது அப்படின்ட்டு சகோதரர் கேட்குறாரு அதாவது கபாவில் போய் வழிபடுறது வேற கபாவை வழிபடுவது வேற நாங்கள் போய் அந்த இடத்துல போய் வழிபடுறோம் ஒரு பள்ளி வாசலில் போய் வழிபட்டோம்னு சொன்னால் பள்ளி வாசலை வழிபடலை வழிபாடுறப்ப இடம் பள்ளிவாசல் பள்ளிவாசலில் இறைவனை வழிபடுறோம் இப்போ தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இங்கே கூட வழிபடுவோம் தொழுகை நேரம் வந்துருச்சுன்னா இந்த இடத்திலிருந்து கடவுளை நாங்கள் வழிபடுவோம் இந்த இடத்துல இருந்து வழிபடுறதுனால இந்த இடத்த வழிபட்டவன் நம்ம எடுத்துக்கிற ஒரு இடத்துல நின்று தான் வழிபடணும் அதனால் காபாவை வந்து கடவுள்னு நாங்கள் நினைக்கல காபா என்ற கல் வந்து எங்களுக்கு வறுமையை போக்கும் எங்களுக்கு செல்வத்தை தரும் இது நாங்கள் பேசுகிறத அறிந்து கொள்ளணும் அப்படி நாங்கள் நம்பளை நம்பக்கூடாது அதாவது முத முதல்ல கட்டப்பட்ட ஆலயம் காபா என்று நாங்கள் நம்புகிறோம் முஸ்லீம்களாக எங்கள் நம்பிக்கைப்படி கடவுளை வணங்குவதற்காக உலகத்திலேயே முதலில் எழுப்பப்பட்ட ஆலயம் காபா முதல்ல எழுப்பப்பட்ட ஆலயத்தில் போய் ஒரு தடவை கடவுளை வழிபட்டுட்டு வா இதுதான் கட்டளையை தவிர அது கடவுள் கிடையாது அது ஒரு கல் இப்போ நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் ஆனால் சிலை வழிபாடு செய்யக்கூடிய நீங்கள் இது ஒரு சாதாரண கல்லுன்னு சொல்ல முடியாது இப்போ நாம் காபா இப்போ சொல்கிறோம் காபா ஒரு கல் அதுக்கு ஒரு சக்தியும் கிடையாது அது நாங்கள் பேசுறது விளங்காது எங்களுக்கு எதுவுமே செய்யாது இப்படி நாங்கள் சொல்றோம்ல சொன்ன வழிபடலன்னு அர்த்தம் இப்படி வந்து கடவுள்னு நினைத்தவர்களால் சொல்ல முடியாது நாங்கள் கடவுள் நினைச்சிருந்தோம்னு சொன்னால் அதைத்தான் நாங்கள் வழிபடுறோம் சொன்னால் இந்த மாதிரி தெளிவாக நாங்கள் சொல்ல முடியாது அப்ப இப்போ உமர் உமர் என்ற ஒரு இரண்டாவது ஜனாதிபதி நபிகள் நாயகத்துக்கு அடுத்து அபுபக்கர் ஆட்சிக்கு வர்றாரு அவருக்கு அடுத்து உமர்ந்து வர்றார் நபிகள் நாயகத்துடைய இரண்டாம் தரத்தில் உள்ள சீடர் அவர் என்ன பண்றாரு காபா விட்டு நின்றுட்டு சொல்றாரு நீ ஒரு கல் நீ ஒரு கல் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும் சொல்லிட்டு தான் அவர் என்ன செய்யறாரு அதில் போய் வழிபாடு நடத்துறாரு அப்போ அதை நாங்கள் கடவுள்னு நினைக்கவே இல்லை நினைக்க கூடாது ஒரு முஸ்லீம் நினைச்சானவன் இஸ்லாத்து போயிடுவான் அது வழிபடுறதுக்குரிய மொத முதல் கட்டப்பட்ட ஒரு ஆலயம் அவ்வளவுதானே தவிர அதுக்கு எந்த விதமான கடவுள் தன்மையோ அம்சமோ கிடையாது அதுக்கு வழிபாடும் கிடையாது அதை நாங்கள் கும்பிடுறது கிடையாது அங்கே இருந்து கொண்டு அல்லாவை கும்பிடுறோம் அதான் வேற கொடுங்க ஆ கேளுங்க அது நீ சொல்கிறத ஒத்துக்கிட்டாலும் அந்த திரு இந்தியாவில் இருக்கிறவங்க மேற்கு நோக்கி தொழுகிறீங்க அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்காரங்களும் ஒரு ரவுண்டாக இருந்து அந்த காஃபா கல்லை நோக்கி தானே தொழுகிறீங்க உலகத்திலேருந்து எந்த இது இருந்தாலும் அதனுடைய அமைப்பு ரவுண்டாக வச்சு ஒவ்வொருத்தின் ஒவ்வொரு நாடுகளையும் ஒவ்வொரு வழியில் இருந்தாலும் ஆனால் நோக்கி இருக்கிறது அந்த நீங்கள் நீங்கள் கும்பிடக்கூடியது அந்த காபா கல் தான் இது தானே அவர் ஒரு இது தானே இந்தியாவிலேருந்து மேற்கு நோக்கி தொழுகிறாங்க அதே மாதிரி ஒவ்வொரு நாடுகளில் இருந்தும் தொழுகக்கூடிய டைவர்ஷன் வந்து அந்த நீங்கள் அந்த இதுக்கு முதல் முதல்ல சொன்னீங்களே இறைவனால் இறக்கப்பட்ட கல் அப்படின்னு சொல்கிறீங்களே அதை தானே நோக்கி தொழுகிறீங்க நாங்கள் சிலையாக வடிச்சிருக்கோம் நீங்கள் அந்த கல்லை வந்து கல்லாக வச்சுக்கிங்க அதாவது உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லீமுமே காபாவை நோக்கி தான் தொழுகிறோம் இன்றைக்கும் இப்போ நம்ம மேற்க நம்ம நோக்கிறோன்னு வைங்க இந்தியாவுக்கு மேற்க காபா இருக்குது அதனால் முஸ்லீம்கள் மேற்க தொழுகிறாங்க வேறு நாடுகளில் இருக்கிறவங்க கிழக்க தொழுவாங்க அவங்களுக்கு கிழக்க இருக்கும் காபா இன்னும் சில நாளில் இருக்கிறவங்க வடக்க தொழுவாங்க தெற்க தொழுவாங்க காபா மையமாக வச்சு இப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க அப்படி இருக்கிறவர்கள் இப்படி தொழுவாங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க இந்த பக்கம் இருக்கிறவங்க இப்படி தொழுவாங்க இதுதான் உண்மை அவர் என்ன கேட்குறாரு எங்கே இருந்தாலும் அதை தான் நோக்குறீங்க அதை தானே வழிபடுறீங்கன்னு திரும்பவும் என்ன செஞ்சார் தான் அவர் கேட்குறாரு நான் என்ன சொல்றேன் ஒரு எதையாவது நோக்கித்தான் ஆகணும் ஒன்றையும் நோக்காமல் ஒரு மனிதன் இருக்க முடியுமா இப்ப நீங்க என்ன நோக்கீங்க நான் உங்களை நோக்கிறேன் உன்னையும் நோக்காம ஒன்று காட்டுங்க பார்ப்போம் எதையாவது ஒன்றை நோக்காத ஒரு நிலை கிடையாது மனிதன் என்று சொன்னால் அவன் என்னத்தையாவது தான் ஆகணும் எதையாவது நோக்கிறதுக்கு பதிலா உலகத்தில் எழுப்பப்பட்ட முதல் ஆலயத்தை நோக்கு அந்த ஒன்றுக்குத்தான் நோக்குறோமே தவிர கடவுள் என்று நினைப்பது என்பது வேறு ஒன்றை நோக்குவது என்பது வேறு நீங்க என்னை நோக்குறீங்க என்னை கும்புறீங்கன்னு அர்த்தமா நான் உங்களை நோக்குறேன் உங்களை வழிபடுறேன்னு அர்த்தமா ஒன்றை நோக்குவது என்பது வேறு கடவுள நினைச்சிக்கிட்டு நோக்குறது என்பது வேறு இப்போ சிலை வழிபாடு நடத்தும் போது அதை கடவுள்னு நினச்சிக்கிட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம் பண்ணுறோம் அவரை காணிக்க செலுத்துகிறோம் நம்ம குறைய எடுத்துக்கு நினைக்கிறோம் அப்படி நினைக்கிறது அந்த மாதிரி நம்பிக்கை அதை நான் வந்து விமர்சிக்க வரல முஸ்லீம்கள் நாங்கள் அப்படி இல்லை காபாவை நோக்கினாலும் காபா என்பது ஒரு யூனிஃபார்முக்காகத்தான் எல்லாம் ஒரே ஒரு பள்ளியாசலில் போய் நின்றுக்கிட்டு ஒருத்தர் இப்படி ஒருத்தர் இப்படி இருந்தார்னா அசிங்கமாக இருக்கும் ஒரு யூனிஃபார்ம் ஒரு ஒழுங்கு வரணும்னு சொன்னால் எதையாவது ஒரு பக்கத்தை நோக்கி தான் ஆகணும் அப்படி மேலே இருந்து ஆகாயத்திலேருந்து பார்த்தா அந்த ரவுண்ட் ரவுண்டாக அந்த காட்சி இருக்கும் தொடக்கூடிய காட்சி அதுக்காக வேண்டிதான் நோக்குறமே தவிர நோக்கிறது உண்மை அதை வழிபடலை ஒரு திசை வேணும் ஏதாவது ஒரு தான் நோக்க முடியும் ஒரே பக்கமாக திரும்பினால் ஒரு ஒருமைப்பாடு கிடைக்கும் ஒரு யூனிட் கிடைக்கும் ஒரு ஒழுங்கு கிடைக்கும் அதுக்குத்தானே தவிர இப்போ அடித்து சொல்கிறோம் அது எல்லோரும் நாங்கள் நோக்குனாலும் அது கடவுள் இல்லை அதுக்கு ஒரு சக்தியும் இல்லை அது எங்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாது காபா என்ற அந்த ஆலயம் எங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று இவ்வளோ தெளிவாக சொன்ன பிறகு எப்படி வழிபாடுன்னு சொல்ல முடியும் இவ்வளோ தெளிவாக அறிவிக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்கள எல்லா முஸ்லீமும் சொல்லுவாங்க அது ஒரு கடவுள் இல்லை அதுக்கு ஒரு சக்தியும் இல்லை அதை நோக்குமாறு கடவுள் கட்டளைக்கிட்டு இருக்கிறார் அதனால நோக்குறோம் அவ்வளோதான் அதுக்கு ஒன்றும் கிடையாது